அந்த வலதுசாரி கட்சியில hitler தன்னை இணைச்சுக்கிறாரு. அதாவது போர் முடிவுக்கு பிறகு. அப்ப அவர் செயல்படணும், சமூக தளத்துல அரசியல் தளத்துல அவர் செயல்பட வேண்டிய ஒரு எண்ணம் அவருக்கு வருது. அந்த வகையில் அவர் வந்து தன்னை ஜெர்மன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அதோட அவர் இணைச்சுக்கிறாரு. அந்த குறுகிய காலகட்டத்துல hitler வந்து ரொம்ப வேகமா வளர ஆரம்பிச்சிடுறாரு. இப்போ இந்த ஜெர்மன் டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்றது இருக்குல்ல, அது வந்து ஒரு முழுக்க முழுக்க வலதுசாரி அமைப்பு. அப்ப இந்த வலதுசாரி அமைப்பு எப்படியாக தன்னை வந்து வளர்க்க தொடங்குது அப்படின்னா, அதற்குன்னு தனியா வந்து ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய அமைப்பை உருவாக்குது. எஸ்ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எஸ்ஏன்ற ஒரு அமைப்பை உருவாக்குது. அந்த எஸ்ஏ அமைப்பு என்ன அப்படின்னா, ரோட்ல ரவுடியா சுத்திட்டு இருக்கவன், பொறுக்கியா சுத்திட்டு இருக்கவன், இவனையெல்லாம் வந்து சேர்த்து ஒரு படை, பர்சனலா ஒரு படை. இந்த படை எது எதற்காக செயல்படும் அப்படின்னா, கட்சிக்காக செயல்படக்கூடிய படை. இது வந்து என்ன, யாரை யாருக்கு எதிராக இன்னைக்கு போய் ரோட்ல போய் சண்டை போடும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்கு எதிராக கொள்கையை கொண்டிருப்பார்களோ அவர்களுக்கு எதிராக போய் செயல்படும். இப்போ இந்த கட்சிக்கு எதிராக கொள்கையை கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரு?
கம்யூனிஸ்டுகள்
கம்யூனிஸ்டுகள். கம்யூனிஸ்டுகளை வந்து களத்துல இல்லாமல் செய்வது, அவர்களை தாக்கி அழிப்பது, அவர்களோட சண்டை போடுறது, அவங்க போடுற கூட்டங்களுக்கெல்லாம் இவங்க பூந்து அதை அடிச்சு உடைக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை. அப்போ இந்த தக்ஸ் தான் வந்து அதுல மெம்பராக்கப்படுறாங்க. கட்சியால் இந்த தக்ஸ் வந்து மெம்பராக்கப்படுறாங்க. எஸ்ஏ அப்படின்ற அந்த அமைப்பு அட்டாக்கிங் யூனிட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜெர்மனியுடைய அந்த இதை வந்து ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்க்கும் பொழுது அப்படியாக அதை நம்ம சொல்லலாம். அப்போ கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வேகமா வந்து hitler முன்னோக்கி வந்துகிட்டே போயிட்டு இருக்காரு. அப்போ ஒரு கட்டத்துல நேஷனல் சோசியலிசம் அப்படின்ற ஒரு ஒரு கருத்தியல் அவர் முன்வைக்கிறாரு, தேசிய சோசியலிசம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த கட்சிக்குடைய பேர்ல இந்த National Socialism Democratic German National Socialism Democratic Party அப்படின்ற மாதிரி, அதுதான் நாஜி கட்சி. அந்த கட்சியில இணைச்சிட்டு வெகு வேகமாக வந்து அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வராரு. அதற்கு காரணம் அவருடைய பேச்சு திறமை. இப்போ சாதாரணமா ரோடுகளில் போய் நின்று பேசுறது, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள்ட்ட பேசுறது தாண்டி பயங்கரமா பயங்கரமா என்னத்த பேசுவாரு?
ப்ரொவோகேட்டிவா பேசுவார், பயங்கர.
ஜெர்மன் தேசியவாதம் தான். முதலாளிகளால் உருவாக்கப்பட்ட கட்டமைக்கப்பட்ட அந்த ஜெர்மன் தேசியவாதத்தை பேசக்கூடிய ஒரு நபராக மாறுறாரு.